கர்ணன் நாடகம் என்கிறது இது வேற ஒரு வரலாற்று நாடகம்.
வரலாற்று.
அந்த ஆரம்பத்தில் உள்ளது ஒரு ஹிந்து கோயிலில் நடிச்சது. ஆனால் அதில் ஏற்பட்ட ஒரு இம்ப்ரெஷன் தான் எனக்கு என்ன செய்ததுன்னா, இந்த கலைத்துறையில் எனக்கும் ஏதோ ஒரு திறமை இருக்குங்கிறத உணர்ந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு. சமயஸ்தலம் என்கிறது ஒரு நம்பிக்கை ஒட்டின விஷயம்.
நம்பிக்கை, வெரி குட்.
நம்பிக்கை தான். இதில் நம்பக்கூடிய ஆளுகள் நம்புறாங்க, நம்பாதவங்க நம்பல. இப்போ இயேசுவை கடவுள்னு நம்புறவங்க நம்புறாங்க, அல்லது முருகனை நம்புறவங்க. இப்படி ஒவ்வொரு ஆளுகளும் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒரு 3-4 பள்ளிக்கூடங்கள் இருக்குது. இந்த 4-5 பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களை ஏதாவது ஒரு நாள் வீக்லி, இப்போ சாட்டர்டே, எல்லா சாட்டர்டே இல்லை, ஏதாவது ஒரு சாட்டர்டே, மந்த்லி ஒன்ஸ் ஒரு சாட்டர்டே இந்த பிள்ளைகளை ஒரு இடத்துல அசம்பிளாக வைக்கிறது. அசம்பிளாக வச்சுட்டு அவங்களுடைய பல் திறன்களை வெளிக்கொணர்வதற்கும் அந்த பல் திறன்களை கண்டுபிடிச்சு அதுக்கான ஒரு பயிற்சி. இனி இந்த சின்ன பிள்ளைகளுக்கு சாதாரணமாக இந்த என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்றது தெரியாது. அந்த வாய்ப்புகள் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன ஃபீல்டில் போனால் என்னென்ன இது பண்ணலாம் என்கிற ஒரு பயிற்சிகள் அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். இதுக்குள்ள செலவுகளை அந்த பங்கு தளங்களை என்னையான மீட் பண்ணலாம்.
விடியலை நோக்கிய நண்பர்களே அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இன்றைய நேர்காணலிலே திருவாளர் பிரான்சிஸ் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களை விடியலை நோக்கி சார்பாக வரவேற்கின்றோம். விடியலை நோக்கியினுடைய நண்பர்கள், நீங்கள் இதை கேட்டு ரசித்து சிந்தித்து சமுதாய மாற்றத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே இன்றைய நாளிலே நாம் எடுக்கின்ற இந்த நேர்காணலை நீங்கள் பார்க்க வேண்டும், கேட்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். உங்களுடைய நண்பர்களுக்கு விடியலை நோக்கியினுடைய இந்த யூடியூப் சேனலை நீங்கள் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். உங்களுடைய கமெண்ட்டுகளை நீங்கள் அருமையாக எங்களுக்கு சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இந்த விடியலை நோக்கி என்று சொல்லக்கூடியது விடியலின் விதையாக விருட்சமாக வளர்ந்து சமூகத்திலே மாற்றம் ஏற்படுத்த முடியும். எனவே உங்கள் சார்பாக நம்முடைய பேர் ஆசிரியர் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். வணக்கம், வணக்கம், வணக்கம். உங்களை நிறைய வருடங்களுக்கு பிறகு பார்க்கறதுல மகிழ்ச்சி அடைகின்றேன். சரிதானே? நிறைய வருஷத்துக்கு பிறகு பிரான்சிஸ் சார் அவர்களை நான் பார்க்கின்றேன். ஏற்கனவே அவர்கள் தலைமை ஆசிரியராக இருந்தவர்கள், ஆசிரியராக இருந்தவர்கள், என்னோடு சேர்ந்து பணியாற்றியவர்கள் என்ற மகிழ்ச்சிக்குரியவர்கள். எனவே அவரிடத்துல உங்களுடைய குடும்பத்தினுடைய பின்னணியை பற்றி சுருக்கமாக சொல்லுங்களாம்.
சரி, வரும் குடும்பங்கிறதுல பெரிய அளவுக்கு ஒன்றும் இல்லை. நானும் மனைவியும் ரெண்டு பிள்ளைகள். ரெண்டு அவங்க.
ரெண்டு பிள்ளைகள் போதாதா?
ஆமாம்.
அப்புறம் அதானே பெரிய குடும்பம். இன்னைக்கு நானும் மனைவியும் ஒண்ணுமே இல்லாத மாதிரி ரெண்டு பிள்ளை.
ஆமாம். மனைவி டீச்சராக இருந்து ரிட்டையர்டு.
அப்படியா?
ஆமாம்.
எங்க டீச்சரா இருந்தாங்க?
வள்ளவிளை ஸ்கூலில்.
வள்ளவிளை கேரளத்துக்குள்ளேயா தமிழ்நாட்டுல?
இல்லை, தமிழ்நாடு தான். வள்ளவிளை ஸ்கூலில் டீச்சராக இருந்து ரிட்டையர்டு.
அப்ப ரெண்டு பேரும் சம்பாதிக்கக்கூடியவங்க தான்.
ஆமாம்.
நிறைய சம்பாதிச்சிருக்கீங்க.
இல்லை, அப்படி ஒன்றும்
அது எப்படி ரெண்டு பேரும் சம்பாதிச்சிருக்கீங்க?
அது அது அடுத்து ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு பேரும் சொந்த முயற்சியில் TNPSC 4th group எழுதி வெற்றி பெற்று, ஒருத்தன் தொட்டியம் அங்கே AU ஆஃபீஸில் கிளார்க்காக இருக்கிறான். மூத்தவன் இங்கே நம்ம கிள்ளியூர் பகுதியிலேயே சர்வேயராக இருக்கிறான்.
Very good. அப்ப நல்ல நிலைக்கு கொண்டு விட்டுருக்கிறீங்க.
Government surveyor.
பாராட்டுகள், வாழ்த்துக்கள். அப்ப நீங்க அமைதியா இருந்தாலும் ரொம்ப காரியமான காரியங்கள்ல பிள்ளைகளை கொண்டு நிலை நிறுத்தி இருக்கிறீங்க, சரிதானே?
ஆமாம்.
அப்ப ரெண்டு பேரும் சம்பாதிச்சனால நிறைய காசும் வீட்டுக்குள்ள புரண்டு இருக்கும் இல்லையா?
சரி, அப்படி இல்லை. ஆமாம், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
நிச்சயமாக அப்படித்தானே? அதனால உங்களுக்கு பிள்ளைங்களை ஒரு நிலைக்கு கொண்டு போறதுக்கு வாய்ப்பாக இருந்திருக்கிறது இல்லையா?
ஆமாம், அமைஞ்சது.
சரி, ஆசிரியராக இருந்த பொழுதுள்ள அனுபவத்துல முக்கியமானது எதுன்னு சொல்லுங்களா?
ஆசிரியர் பணியை பற்றி எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு பணி.
பெருமையான பணி.
ஏன்னா அது வீட்டில் ஒரு 1000 நெருக்கடிகளோ டென்ஷனோ என்ன இருந்தாலும் பள்ளிக்கூடத்தில் போனதுக்கப்புறம் அந்த பிள்ளைகளுக்கு முகத்தில் பார்க்குற நேரத்தில் எனக்கு எல்லா கவலையும் மறந்துடும். அதுக்கப்புறம் இல்லை, வீட்டில் இருந்தாலும் பொதுவாக வெளியே இருந்து ஏதாவது நெருக்கடிகள் எது எது இருந்தாலும் அந்த அந்த நெருக்கடிகள் மாறும்.
நம்ம வீட்டுல டென்ஷன் இருந்திருக்குன்னா பள்ளிக்கூடத்துல போயாச்சுன்னா அமைதியாயிரும்.
ஏன்னா ஒரு முதல்ல வாவர ஸ்கூலில் டீச்சராக இருந்தேன். அப்போது ஒரு ஏறக்குறைய ஒரு 1500க்கு மேலே பிள்ளைகள் இருப்பாங்க. இந்த பிள்ளைகளை மாறி மாறி பார்க்குற நேரங்கள்லேயும் அவங்களோட கிளாஸ் எடுக்கிறது, பேசுறது, அப்படியே வரைகிறதுல அந்த நெருக்கடிகள் எல்லாத்துலேயுமே இருந்து விடுதலை ஆயிரும். திரும்ப டென்ஷன் எப்போன்னா 5 மணிக்கு மேலே தான் டென்ஷன்.
5 மணிக்கு மேல அப்ப டென்ஷன் காத்துக்கிட்டே இருக்குமா வீட்டுல?
அது வரை அதுக்கிட்டே இருக்கும்.
அப்படி இல்லையே, உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே, டென்ஷன் நிறைந்த ஆளாக தெரியவில்லையே.
இல்லை, அப்படி அப்படியே போயிட்டு இல்லை, மகிழ்ச்சியாக பணி.
மகிழ்ச்சியாக பணியாற்றினீங்க. தலைமை ஆசிரியராக பிராகோட்டில் இருக்கும் போதும் தலை நல்ல அருமையாக மகிழ்ச்சியாக பணியாற்றி.
ஆமாம், மகிழ்ச்சியாக தான் பணியாற்றி மகிழ்ச்சியாக ஓய்வு பெற்று வந்தார்.
Very good, very good, very good.
ரொம்ப சந்தோஷம்.
சொல்லுங்க.
ம். அப்புறம் இந்த ஆசிரியர் பணியில் எனக்கு என் மனதை தொட்ட 2 நிகழ்ச்சிகள். ஒன்று, நான் அப்பாயின்மெண்ட் ஆகி பர்மனெண்ட் ஆகலை, அன்சாங்ஷன்டு போஸ்ட்டில் அப்பாயின்மெண்ட் ஆகி இருந்த சமயத்தில் 10ஆம் கிளாஸ் எனக்கு கிளாஸ் கொடுத்துருந்தாங்க. இங்கிலீஷ் 10ஆம் கிளாஸுக்கு கிளாஸ் எடுத்த சமயத்தில் ஒரு பையனுக்கு என்ன செய்தேன்னா ஒரு அடி கொடுத்தேன்.
அடி கொடுத்துட்டிய, பெரம்பு வச்சு அடி கொடுத்துட்டிய.
ஆமாம், முதல் ஆமாம், பிரம்பு வச்சு அடி கொடுத்தேன்.
பெரம்பு ரெடி பண்ணி கொண்டு வந்தீங்க.
அது எப்பவுமே இருக்குது கிளாஸ்.
இப்ப அடிக்க கூடாது தெரியுமில்ல?
இப்போ கூடாது தெரியும்.
இப்ப அடிச்சா என்ன ஆகும்?
இப்போ ஒன்றும் இல்லை. இப்போவும் நான் நிறைய கடைசி வரை டில் ரிட்டையர்மெண்ட் ரிட்டையர் பண்ணும்போது நல்ல அடி கொடுத்தேன் கொடுத்தேன்.
கடைசி அடிச்சிருக்கீங்க. அரசாங்க சட்டத்தை எல்லாம் மீறிட்டீங்க.
ஆனாலும் ஒரு பிள்ளைகளுக்கு என்கிட்ட விரோதமே கிடையாது. அப்ப இந்த பையனுக்கு நான் ஒரு அடி கொடுத்தது கை என்ன ஸ்லிப் ஆகி இங்கே பட்டுட்டு, இங்கே பட்டு அவனுக்கு பிளட் வந்து, அவன் அப்போ கையை அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே கமந்து உட்கார்ந்துருந்தான். தலை முதல் கால் வரை வேர்த்தது. அப்போ எனக்கு ஒரு மனசுக்குள்ள ரொம்ப பயம் வந்துட்டு, நான் என்ன செய்தேன்னா உடனே எனக்கு கர்ச்சீப் எடுத்து அவனுக்கு முகத்தை எல்லாம் நல்லா தொடச்சிட்டு வேற ஒரு பையனை சொல்லி அனுப்பி ஒரு கப் டீ வாங்கி அவனுக்கு கொண்டு கொடுக்க சொன்னேன். குடிச்சிட்டு கிளம்பிட்டான். அடுத்த நாள் அவன் கிளாஸுக்கு வர சமயத்தில் எனக்கு வார தூரம் எனக்கு ரொம்ப பயம். அந்த சமயத்தில் அவன்கிட்ட கேட்டேன், என்னடா அப்படின்னா, சார் எனக்கு ஒரு வருத்தமும் இல்லை சார், தப்பு முழுக்க முழுக்க நான் தான் செய்தேன், அதனால் நான் கையை இது பண்ணதுனால தான் கை இங்கே பட்டது, ஆனால் எனக்கு எந்த விதமான வருத்தமும் கிடையாது, உங்கள்கிட்ட எனக்கு ரொம்ப ஈடுபாடு, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியும் தான் சார் அப்படின்னு சொன்னார். அது எனக்கு மனசை தொட்ட ஒரு நிகழ்ச்சி தொடக்கத்தில்.
Very good, very good.
அப்புறம் தலைமை ஆசிரியர் ஆனதுக்கு பிறகு ஒரு நாள் மேலே இருந்து ஒரு பிள்ளை தங்கச்சி 6ஆம் கிளாஸும் அண்ணன் 8ஆம் கிளாஸும் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ எங்கள் அந்த ஏரியாவில் நிறைய இந்த வைரஸ் காய்ச்சல்கள் நிறைய வரும். திடீர்னு மத்தியானத்துக்கு பிறகு திடீர்னு, மத்தியானத்துக்கு பிறகு திடீர்னு என்ன செய்யணும்னா வைரஸ் ஃபீவர் எல்லாம் வந்து அட்டாக் பண்ணும். இப்படி இது பண்ணுற நேரத்தில் என்ன ஆயிடுனா, இந்த பையன் கடைசி பில் அடிச்சதுக்கு அப்புறம் அந்த பையனை அவனுக்கு அண்ணன், அந்த பிள்ளைக்கு அண்ணன் என்ன செய்கிறான்னா அந்த பிள்ளையை இறக்கி கூட்டிகிட்டு வரான். அது லேடிஸ் ஸ்டாஃப் ரூமுக்கு பக்கத்தில் ஓடி வர்றது கடைசி. அங்கே நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து உட்கார்ந்துருந்தது. உட்கார்ந்திருந்த நேரத்தில் எல்லா டீச்சர்ஸும் பெல் அடித்த உடனே பார்த்துட்டு அப்படியே இறங்கி வெளியே போகிறாங்க. இந்த பிள்ளைகிட்ட என்னன்னோ ஏன் அதில் உட்கார்ந்து இருக்குதுன்னோ கேட்கவே இல்லை. நான் ஜன்னல் பக்கம் நின்று பார்த்துட்டே நிற்கிறேன். இந்த பிள்ளை எழுந்து நடக்க முடியாது. அந்த பையன் இழுத்து இழுத்து கஷ்டப்பட்டு அதில் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஆனால் அந்த டீச்சர்ஸ் எல்லாம், லேடி டீச்சர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு சிலர் என்ன அப்படின்னு என்ன கேட்டாங்க, மற்றவங்க ஒன்றும் கண்டுக்கிடவே இல்லை. அவங்க அவங்க பாட்டுக்கு பேக் எடுத்துட்டு போயிட்டே இருந்தாங்க. அப்புறம் நான் போய் அங்கே கேட்டேன். கேட்ட சமயத்தில் இப்படி எழும்ப முடியாதுன்னு சொல்லிச்சுது. அப்புறம் நான் அந்த பிள்ளைய அங்கே உள்ள வாட்ச்மேனை நானும் சேர்ந்து பைக்கில் ஏற்றி கொண்டு போய் வீட்டில் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அதை விட்டோம். ஆனாலும் இந்த நிகழ்ச்சி இத்தனையும் எல்லா டீச்சர்ஸுக்கும் பிள்ளைகள் உள்ளவங்க தான். அந்த பிள்ளைகள் இருந்தது, பிள்ளைகளை கண்டும் இந்த பிள்ளை இப்படி இருக்கிறத கண்டு ஏன்னோ என்னென்னோ கேட்காம திரும்பி போனது எனக்கு மனசை தொட்ட ஒரு நிகழ்ச்சி.
Very good. ரெண்டு நிகழ்ச்சிகள் உங்களுடைய மனதை தொட்டவை, உள்ளத்தை சுட்டவை அப்படி சொல்லலாமா?
ஆமாம் ஆமாம்
ரெண்டு நல்ல மனிதாபிமானத்தோடு நீங்க அந்த ரெண்டு சூழ்நிலையில அணுகி இருக்கிறீங்க.
ஆமாம்
மனிதாபிமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது இல்லையா?
ஆமாம்.
இப்ப கலைத்திறன்ல நீங்க வல்லவர்கள் என்று நீங்க சொன்னீங்க இல்லையா? கலை நாடகங்கள், முதல் நாடகம் எது?
நாடகங்கள் கர்ணன்.
கர்ணன். கர்ணன் நாடகம். கர்ணன் நாடகத்துல என்ன சமுதாயத்துக்கு என்ன செய்தி கொடுத்தீங்க?
கர்ணன் நாடகங்கிறது இது வேற ஒரு வரலாற்று நாடகம். அது அந்த ஆரம்பத்தில் உள்ளது ஒரு ஹிந்து கோயிலில் நடித்தது.
வரலாற்று.
ஆனால் அதில் ஏற்பட்ட ஒரு இம்ப்ரெஷன் தான் எனக்கு என்ன செய்ததுன்னா, இந்த கலைத்துறையில் எனக்கும் ஏதோ ஒரு திறமை இருக்குங்கிறத உணர்ந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு எனக்கு.
அந்த கர்ணன் நாடகத்துல என்ன ரோல் நீங்க பிளே பண்ண?
கர்ணன் நாடகம். கர்ணன்.
கர்ணன்.
ஆமாம், கர்ணன்.
நீங்க தான் கர்ணன். Very good.
அது எப்படின்னா வேற ஒரு பையன் தான் கர்ணனாக எடுத்து ஆக்ட் பண்ணிட்டு இருந்தான். அப்போ அங்கே கோயிலுக்கு அவங்களுக்கு இடையில என்ன தகராறுனால அந்த பையன் ஒரு 4 நாளைக்கு முன்னாலே என்ன செய்துட்டான், இங்கே ஊரை விட்டு ஓடிட்டான், வீட்டில் இருக்காம.
வர முடியாதுன்னு சொல்லிட்டான், ஓடிட்டான்.
அப்போ நான் வேற ஏதோ ஒரு பார்ட்டுக்கு அதில் நடிக்கிறதுக்கு போயிட்டு இருந்த சமயத்தில் எனக்கிட்ட அவங்க கேட்டாங்க, சார், அப்போ சார் இல்லை, நான் காலேஜில் படிச்சுட்டு இருந்தேன், இதில் எப்படி நடிச்சிடலாமா அப்படின்னு கேட்டாங்க.
ம்
அப்போ நான் என்ன செய்தேன், சரி நடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சம்மதிச்சு அந்த இதை எடுத்து வெறும் 4 நாள் தான் இருந்தது.
ம்
ஆனால் அப்போ படிக்கிறது பெரிய கஷ்டம் இல்லை, படித்து முடிச்சிட்டோம்.
முடிச்சிட்டியா? நல்லா ஆக்ட் பண்ணுனீங்க.
அங்கே போய் ஸ்டேஜ், முதல் ஸ்டேஜில் அங்கே முதல்ல போய் நிற்கிறேன். அப்போ முதல் சீனே என்னன்னா, ஏற்கனவே அந்த முனிவனுக்கிட்ட இருந்து இந்த கர்ணன் சாபம் வாங்கிட்டு அப்படியே நிற்கக்கூடிய சீன். நான் அப்படியே சீனை திறந்த உடனே அப்படியே பார்த்தேன். அங்கே ஆயிரக்கணக்கான ஆளுகள் ஸ்டேஜில் அங்கே இங்கே இருக்கிறாங்க உட்காந்து.
உடனே ஸ்டேஜ் ஃபியர் வந்துதான்
ஆமாம், எனக்கு ஒரு ஸ்டேஜ் ஃபியரும் ஒரு பயம் வந்து நான் என்ன செய்தேன், வியர்த்தது மட்டும் இல்லை, கை காலெல்லாம் கிட்டுக்கிட்டா நடுங்கிட்டு, வார்த்தை எல்லாம் வேர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப வைப்ரேஷனாக அப்படியே போயிட்டு இருக்கு.
வந்து வேர்த்துச்சா? வைப்ரேஷன் ஆயிருச்சு. அப்புறம் வசனம் வெளியே வந்துதா?
ஆனால் வசனமும் வரல, அப்படியே கஷ்டப்பட்டது.
வரல.
ஆனால் ஆடியன்ஸ் என்ன நினைச்சாங்கன்னா, இதெல்லாம் நாம் பண்ணக்கூடிய ஆக்ட் நினைச்சிட்டு பயங்கர முனிவன் கிட்ட சாபம் வாங்கிட்டு வரக்கூடிய சீன்.
ஆக்ட் பண்றது.
அதனால என்ன செய்தாங்கன்னா பயங்கரமாக கைதட்டு.
கைதட்டு. உடனே டென்ஷன் போயிருச்சு.
அப்போ எனக்கு எல்லாம் போயிட்டு அப்போ ஒரு தைரியம் வந்தது.
Very good.
அப்போ அதில் என்னன்னா, எனக்கு ஒரு மனதுக்குள்ள ஒரு உணர்வு, அப்போ நமக்கும் நடிக்க தெரியும், நமக்கு ஏதோ ஒரு திறமை அதில் இருக்குதுங்கிறத.
தெரியும். வேற எதெல்லாம் நாடகம் நடிச்சீங்க சொல்லுங்க பாப்போம்.
வேற நிறைய நாடகங்கள் அதில் இந்த குறிப்பாக ஐயோ பாவம்னு ஒரு நாடகம், அதெல்லாம் சமூக நாடகங்கள், உதிரி பூக்கள், இதெல்லாமே ஒரு இடதுசாரி சிந்தனைகளை உருவாக்கின நாடகங்கள்.
ஐயோ பாவம். சமூக நாடகம். ஏன் உங்களுக்கு இடதுசாரி சிந்தனை மேல ஒரு ஆர்வம்?
இடதுசாரி சிந்தனை எனக்கு வந்ததுக்கு காரணமே ஃபாதர் ராஜாமணி ஃபாதர்.
அப்படியா? ஓ
எனக்கு மேரேஜே அவர் தான் தலைமை தாங்கி நடத்தினார். எனக்கு கல்யாணம்.
அப்படியா? அப்ப அவர் வந்து உங்க உள்ளத்துல இடதுசாரி சிந்தனைகளை விதைச்சிருக்கிறார்.
ஆமாம், சிந்தனை உருவாக்குனார். ஆமாம், அவரு.
அதனால நீங்க ஒரு நல்ல ஆசிரியராகி, தலைமை ஆசிரியராகி, கலைஞனாகி, டிராமா நடிச்சு இந்த கருத்துக்கள் எல்லாம் எடுத்துட்டு போயிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். மதிலகத்தில் அவர் அப்பப்போ சனிக்கிழமை எல்லாம் பயிற்சிகள் இருக்கும். இந்த பயிற்சிகளுக்கெல்லாம் தவறாமல் அப்போ வந்து சேருவேன், வருவேன்.
தவறாம போனீங்க.
அப்போ நல்ல ஒரு நல்ல இதில் அந்த இதில் அவரோட நல்ல ஒரு தொடர்பு, பயங்கர ஒரு ஒரு குணமான.
Very good. அப்ப இந்த சமய தளத்திலிருந்து சமூக தளத்திற்கு எப்படி நாம கடந்து செல்றது? நீங்க சமய தளத்திலிருந்து சமூகத்துக்குள்ள போயிருக்கிறீங்க, ஆசிரியராக கலைஞனாக போயிருக்கிறீங்க, அப்படித்தானே?
ஆமாம்,
இப்ப இருக்க சூழ்நிலையில எப்படி இந்த சமய தளத்திலிருந்து சமூக தளத்திற்கு மாற்றத்திற்கு நாம் செல்ல முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இந்த சமயஸ்தலம் என்கிறது ஒரு நம்பிக்கையை ஒட்டின விஷயம்.
நம்பிக்கை. Very good, very good.
ஒரு நம்பிக்கை தான். இதில் நம்பக்கூடிய ஆளுகள் நம்புகிறாங்க, நம்பாதவங்க நம்பலை. இப்போ இயேசுவை கடவுள்னு நம்புறவங்க நம்புகிறாங்க, அல்லது முருகனை நம்புறவங்க, இப்படி ஒவ்வொரு ஆளுகளும் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது.
ம் ம்
ஆனால் இந்த நம்பிக்கை என்கிறது அவங்க ரத்தத்தோட ஒட்டி ஊறி உறைஞ்சு போயிடுச்சு. அதனால் அந்த நம்பிக்கையை அவ்வளோ ஈஸியாக என்ன செய்ய முடியாதுன்னா உடைக்கிறதுக்கு முடியாது.
ம் ம் ம்
அது ரொம்ப சிரமமான ஒன்று. ஆனால் இந்த நம்பிக்கையோடு நாமும் இணைஞ்சு போயாச்சுன்னா இந்த சிந்தனையை என்ன செய்யலாம், சமூகத்துக்கு மாற்றலாம்.
குளித்துறை மறை மாவட்டத்துல நீங்க என்ன பணி செய்யலாம்னு நினைக்கிறீங்க? இப்ப ரிட்டையர்ட் ஆகி 10 வருஷத்துக்கு மேல ஆச்சு.
10 வருஷம் ஆச்சு.
குளித்துறை மறை மாவட்டத்துல நீங்க என்ன பணி செய்யறீங்க? என்ன பணி செய்யலாம் பொது நிலையினர் என்ற அடிப்படையில?
பொது நிலையினர் என்ற அடிப்படையில் எனக்கு நிறைய பணி செய்யணுங்கிறது ஆர்வம் தான்.
ஆர்வம்.
ஆனால் என்னன்னா அதுக்கான வாய்ப்புகள் எனக்கு தெளிவாக அமையலை. அந்த ஒரு ஒரு சூழ்நிலைகளில் இருந்து நான் அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி அப்படியே போயிட்டு இருந்தேன். அதில் ஒரு முக்கியமான காரணம் நீ சொன்னது போல இந்த இடதுசாரி சிந்தனை. இடதுசாரி சிந்தனையாளர்கள்ங்கிறது பொதுவாக எல்லா இடங்கள்லையும் ஒதுக்கப்படக்கூடிய ஆளுகள் தான். அப்போ அந்த ஒதுக்கப்படக்கூடிய எல்லா அந்த ஆமாம் ஆமாம் ஒதுக்கப்படும்.
வெரி குட். அது ஒரு பயங்கரமான அனுபவம். எல்லா இடத்துலயும் ஒதுக்கப்படுவோம், வெறுக்கப்படுவோம், தனிமைப்படுத்தப்படுவோம்.
ஆமாம். அதான் பங்கு பேரவை எலெக்ஷனில் கூட நான் 2 தடவை பங்கு பேரவை எலெக்ஷன்ல அன்கண்டஸ்டாக பயங்கரமாக ஜெயிச்சேன். ஆனால் அந்த பங்கு பேரவைகளில் இருந்து எங்களில் நாம் நம்ம பேசினதும் செயல்பட்டதும் எல்லாமே மற்றவங்களுக்கு பிடிக்கல. அடுத்த பங்கு பேரவையில் என்ன தோற்கடிச்சிட்டாங்க, ஜெயிக்கவே விடாம ஆக்கிட்டாங்க.
அதனால நீங்க சோர்ந்து போகல, இப்போ அதே வீரியத்தோட தான் செயல்படுறீங்க.
இல்லை, சோர்ந்து போகல, அதே ஸ்பீடாக தான். ஆமாம், அதில் தான் இருப்பேன்.
அப்ப பொதுநிலையினர்கள் என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
ஆனால்
நம்முடைய புதிய மறை மாவட்டத்துல இப்ப புதிய ஆயர் வேற வந்திருக்கிறாரு, என்ன செய்யலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
செய்யக்கூடியதுன்னா ஏற்கனவே இந்த கடந்த காலகட்டங்களில் இருந்த சூழ்நிலைகள், அப்போ இருந்த நிர்வாகம், அவங்களுடைய செயல்பாடுகளை பற்றி எல்லாம் நினச்சி பார்த்தா எனக்கு யோசிக்கவே முடியலை. இனி இதை எல்லாத்தையுமே பிரேக் பண்ணி இவர் எப்படி கொண்டு வர போறாரு என்றதும் கொஞ்சம் ஒன்று பயம் இருக்குது.
அப்படி ஒரு பயம் இருக்கு. ஆஹா. ஆனா எல்லாருமே நல்லா கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறோம்.
அதுலேயே இப்போ
உங்களுக்கு எதிர்பார்ப்போடு சேர்ந்த ஒரு பயம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லையே.
பயப்பட வேண்டியதில்லை.
தைரியமான ஆட்கள் இல்லை நீங்க.
ஆனாலும்
அப்ப நீங்க இன்னும் பங்குல ஈடுபடலாமே, தைரியமா ஈடுபடலாமே.
அதில் என்னன்னா ஒரு நேர்மையான அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பங்கு தந்தை அல்லது பங்கு பணியாளர் இருக்கிறாருன்னா அவருக்கு கீழே பணியாற்றி அவருக்கு கூட நம்ம ஒத்துழைத்து எல்லாம் கொண்டு போகிறதுக்கு நல்ல இதாக இருக்கும். எனக்கு வாவரையில் தான் அந்த ஜோக்கிங் ஃபாதர் இருந்தார். அவருக்கு கீழே நாங்கள் ரொம்ப இது பண்ணோம். அப்போது ஆயர்கிட்ட போய் அவர் ஜோக்கிங் ஃபாதரோட தலைமையில் ஆயர்கிட்ட போய் பண்ணி வாவரைக்கு தண்ணி பிரச்சனைங்கிறது ஒரு மேஜர் பிரச்சனை.
ம்.
அப்போவே ஏகப்பட்ட அமௌண்ட் அவர்கிட்ட நான் இந்த லியோன் தர்மராஜ் ஃபாதர்கிட்ட ஆயர்கிட்ட இருந்து வாங்கி அங்கே ஒரு குடிநீருக்கான ஒரு திட்டத்தை அப்படி சரி பண்ணணும். இதே மாதிரி வில்லியம் ஃபாதர் அங்கே இருந்தார். அவங்க இருந்த சமயத்திலேயே ஓரளவுக்கு என்ன ஆச்சுன்னா எங்களை வழி நடத்தி நல்ல ஒரு ஆக்கபூர்வமாக கொண்டு போனார். அப்புறம் ஃபாதர் சேகர் மைக்கேல் இருந்தார்.
ம்.
அவர் எங்களை என்னன்னா ரொம்ப தூக்கி அவருக்கு தோல்ல தூக்கிட்டு வந்தார்.
தோல்ல தூக்கி சுமந்துட்டார், தலையில தூக்கி சுமந்துட்டார்.
ஆனால் என்ன ஆகி போகுன்னா இந்த ஒரு தந்தை வந்து அவரு எல்லாம் ஒரு செட்டப் பண்ணிட்டு போற சமயத்தில் அடுத்து வரக்கூடிய ஆள் இதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டா வருவார்.
இப்ப என்ன சரியில்லையா?
அப்போ வந்து அந்த டைரக்ஷன்ஸ் கம்ப்ளீட்டா மாறும்.
எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாதுல்ல.
எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும்னு இல்லை, ஆனாலும் ஒரு
அப்ப நீங்க எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அப்ப
ஒரு ஒரு நியாயமான காரியங்கள் மக்களுக்கோட ஈடுபட்டு மக்களோட ஒரு ஒருங்கிணைத்து கொண்டு போகக்கூடிய அளவுக்கா இருக்கலாம்.
ஓரளவுக்கு எல்லா விதத்திலையும் நியாயமா இருக்கணும், நீதியா இருக்கணும்.
இது அப்படி இல்லையே, மொத்தத்தில் பிரிச்சு குழப்பி கொண்டு எல்லாம் இது பண்ணி எங்கே போடுது.
ம் ம்.
அதில் பின்ன
அப்போ அந்த பொதுநிலையினர் திருநிலையினருக்குள்ள உறவுகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்க தொடங்குனது அதுலதான் வருது.
ஆமா
ஒரு சிலர் வந்து ஆயரோடு ஒத்துழைத்து, மக்களோடு ஒத்துழைத்து, மக்களுடைய வளர்ச்சிக்காக வேண்டி ஈடுபடுறாங்க, உங்களை ஈடுபடுத்தி இருக்கிறாங்க.
ஆமா
இன்னொரு ஆளு உங்களை புரிந்து கொள்ளவில்லை, ஈடுபடுத்தவில்லை அப்படின்னு சொல்ல கருத்து. அப்ப நம்ம என்ன செய்யலாம்?
ஈடுபடுத்துறதுல எதிராகவே செயல்படுறாங்க. நாங்க பேசுற பேச்சுகளுக்கு அது இப்போ என்ன செய்யலாம் என்கிறதுன்னா சரியான வழி என்னது போராட்டம் தான் பண்ணணும்.
அப்ப என்ன செய்யலாம்? போராட்டம் பண்ண ரெடியா இருக்கிறீங்களா?
போராட்டம் பண்ணணும். இந்த இப்படிப்பட்ட ஆளுகளை தூக்கி வெளியேறியணும், அல்லது என்ன செய்யணும்?
ஆனா எல்லாரும் 100% நீங்க நினைக்கிற மாதிரி இருக்க முடியாது இல்லையா?
100% வேண்டாமே, 50% இருக்கலாம் இல்லையா?
இருக்க முடியாது.
50% இருந்தாலே போதும்.
50, 60, 70, 80% எல்லாம் இருக்கலாம்.
ஆமா, ஆனா 50 விழுக்காடு கூட இல்லாத அவங்க முழுக்க முழுக்க, இப்போ எக்ஸாம்பிளாக நான் சொல்ல விரும்பல, எங்களுக்கு ஃபாதர் போன பிறகு ஒரு சந்தை வந்தார். அந்த ஆளு என்னன்னா நான் அப்படி இப்படி எல்லாம் சொல்லிட்டு அவரு எவ்வளவு அபாண்டதைகளை உருவாக்க முடியுமோ அவ்வளவு இது பண்ணி இந்த மாதிரி ஆளுகளை எல்லாத்தையும் ரொம்ப சுச்சமாக மதிச்சு இது பண்ணிட்டாரு. அப்புறம் நமக்கு எல்லாம் ஒரு ஈடுபாடே இல்லை. இந்த வயசுலாம் ஆச்சு.
அதனால ஈடுபாடு குறையணுங்கிற அவசியம் கிடையாது இல்லையா? ஏன்னா நீங்க சின்ன இதுலேயே நல்ல கருத்தியல் உருவாக்குனவங்க, மற்றவங்களால உங்களுடைய கருத்தியல் கருகி போகக்கூடாது இல்லையா? அப்படித்தானே? இப்ப நீங்க இப்ப ரிட்டையர்டு சுச்சுவேஷன்ல மாணவர்களுக்கெல்லாம் மோட்டிவேஷன் கொடுக்குறீங்களா?
அப்படி இல்லை,
என்ன நிறைய மோட்டிவேஷன் உங்க மைண்ட்ல இருக்கு, எண்ணங்கள் இருக்கு, சிந்தனைகள் கொடுக்குறீங்களா?
மாணவர்களுக்கு மோட்டிவேஷன் கொடுக்கறதுக்கு நிறைய நிறைய உண்டு. ஆனா என்னன்னா அதுக்குள்ள வாய்ப்புகள் அமைய இல்லையே.
வாய்ப்புகள் அமையல.
ஆமா, அதான் அங்கே வாவரில் ஜெரோம் சார் ஐச்சமா இருந்த சமயத்தில் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு டியூஷன், காலையில டியூஷன், சாயங்காலம் ஒரு டியூஷன் ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. இதையெல்லாம் அவங்க கண்ட்ரோல் பண்றதுக்கு, அதாவது சும்மா ஒரு கண்காணிக்கிறதுக்கு சேர் மைக்கேல் ஃபாதர் தான் அவர் அங்கே பேரிஷ் பிரசிடன்ட் நிமித்தத்தில் என்ன போட்டிருந்தார். ஆனா அவர் போய் அடுத்த வந்த உடனே அவர் என்னன்னா இந்த டியூஷனே எப்படிடா குழி தோண்டி புதைக்கலாங்கிற வகையில அடுத்து வந்த ஃபாதர் அது மூடிட்டார்.
யாரு அடுத்த
அப்ப இந்த மாதிரி பண்ண சமயத்துல இந்த மாணவர்களுக்கு மோட்டிவேஷன் கொடுக்கறது இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கு இல்ல?
மாணவர்களுக்கு மோட்டிவேஷன் கொடுக்கறதுக்கோ வேற ஒண்ணுக்குமே ஒரு வாய்ப்பு இல்லாம முடங்கி போகுது, முடங்கி போகுது.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. ஆனா நீங்க மாலை நேரங்கள்ல பையங்கள் எல்லாம் பார்த்து தனியா பேசலாம். பையங்க எல்லாம் கிரவுண்டுக்கெல்லாம் வருவாங்க, கிரவுண்ட்ல விளையாட வருவாங்க இல்லையா?
அதுக்கான ஒரு அமைப்பு நமக்கு என்ன செய்யணும்னா அமைப்பு ரீதியாக வரணும்.
அமைப்பு ரீதியாக வரணும்.
இப்போ எனக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணம் என்னன்னா, இப்போ இந்த குழந்தைகளை இந்த நமக்கு இப்போ ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒரு 3-4 பள்ளிக்கூடங்கள் இருக்குது.
அந்த
இந்த 4-5 பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களை ஏதாவது ஒரு நாள் வீக்கிலி, இப்போ சாட்டர்டே, எல்லா சாட்டர்டே இல்லை, ஏதாவது ஒரு சாட்டர்டே, மந்த்லி ஒன்ஸ் ஒரு சாட்டர்டே இந்த பிள்ளைகளை ஒரு இடத்துல அசம்பிளாக வைக்கிறது. அசம்பிளாக வச்சுட்டு அவங்களுடைய பல் திறன்களை வெளிக்கொணர்வதற்கும் அந்த பல் திறன்களை கண்டுபிடிச்சு அதுக்கான ஒரு பயிற்சி. இனி இந்த சின்ன பிள்ளைகளுக்கு சாதாரணமாக இந்த என்னென்ன வாய்ப்புகள் இருக்குங்கிறது தெரியாது. அந்த வாய்ப்புகள் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன ஃபீல்டில் போனால் என்னென்ன இது பண்ணலாம் என்கிற ஒரு பயிற்சிகள் அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். இதுக்குள்ள செலவுகளை அந்த பங்கு தளங்களை என்ன மீட் பண்ணணும். ஏன்னா நம்ம நிறைய இந்த வரி என்ன அதெல்லாம் கலெக்ட் பண்ணுறாங்களே, இந்த கலெக்ட் பண்ணுறது என்ன செய்கிறாங்க ஏதுன்னு யாருக்கும் தெரியாது, எங்கே போகுதுன்னு.
அப்போ அதனால அதில் ஒரு அமௌண்ட்டு அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு அது இது எல்லாமே அங்கேயே கொடுத்து இப்போ ஒரு 3-4 பள்ளிக்கூடம், இப்போ எக்ஸாம்பிளாக இப்போ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நம்ம கேத்தலிக் பள்ளிக்கூடங்களில் ஒரு 5 ஏரியாவில் உள்ளது ஒரு அமைப்பாக ஒரு இதுக்கு கீழே கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு மந்த்லி ஒன்ஸ் ஒரு கேஜிலாம் இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் சாட்டர்டே கொடுக்கலாம், அப்படி ஒரு பயிற்சி கொடுக்கலாம்.
அந்த ஏரியாவில் உள்ள வெரி குட், வெரி குட்.
அந்த அப்படி ஒரு பயிற்சி தளம் அங்கே இருக்குன்னா நமக்கு என்ன நம்ம போய் நமக்கு அந்த கருத்துக்கள், நமக்கு தெரிஞ்ச கருத்துக்கள், மோட்டிவேஷன்
நீங்க ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுடைய சங்கங்களுக்கு போவீங்களா? அவங்க கூட்டங்களுக்கு போவீங்களா?
உண்டு உண்டு. சங்கத்தில் உண்டு.
அப்ப இதை பற்றி எல்லாம் பேசுவீங்களா?
சங்கத்தில் அந்த காலம் அங்கே ஓய்வு பெற்ற சங்கங்கள் இப்போ ஒன்றும் பெருசாக செயல்படுவதில்லை, ஏதாவது எல்லாம் ஓய்வு தான் இருக்கு.
செயல்படலாம் ஓய்வு ஆயிட்டு ஓஞ்சு போச்சா?
ஆமாம் ஆமாம்.
அப்படியா? இல்லை, ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் நிறைய இடத்துல மாணவர்களுக்கு மோட்டிவேஷன் கொடுக்குறாங்களே, அதில் ஈடுபடுறாங்க, அதுக்கு ஃபண்டு பண்றாங்க, உதவி செய்கிறாங்க. ஏன்னா நிறைய பயிற்சி பெற்ற இளைஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஃபண்டு பண்ணியாச்சுன்னா பண்ணலாமே.
இல்லை, அது இதுக்கு ஒரு அமைப்பு அது வரணுமே ஏதாவது ஒரு வகையில்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ அவங்களும் அப்படி ஒரு மோட்டிவ் அங்கே நம்ம இப்போ சிங்கிளாக போய் ஒன்றும் பண்ண முடியாது.
நீங்களா கிரியேட் பண்ணணும்.
இப்போ ஜெரோம் சார் அதில் இருந்தார், இப்போ அவர் சுகம் இல்லாமல் அவர் வாரதில்லை.
அவர் போயிட்டாரு, கரெக்ட்.
அப்போ அப்படி இப்படி வாரதுனால என்னன்னா அந்த அது ஒரு அமைப்பு, இது பங்கு தளத்துல இப்படி ஒரு அமைப்பு வந்தாச்சுன்னா நமக்கு என்ன செய்யலாம்னா அந்த இதுகளில் போய் ஒரு இது பண்ணிடலாம், மாணவர்களுக்கு மோட்டிவேஷன் கொடுக்கலாம். இன்னும் இந்த விளையாட்டு துறைகள், இன்னும் விளையாட்டுல என்னென்ன வகைகள் விளையாட்டுல இருக்கிறாங்க, மாணவர்களை மட்டும் இருக்கிறாங்க.
வாவரில் நிறைய பேர் விளையாட்டுல இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க.
நம்ம பெற்ற பக்கத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு ஒன்றும் தெரியாதே, கிடைக்கலையே, வாய்ப்பு வரலையே. இதை இப்படி ஒரு அமைப்புகள், அப்படி ஒரு அமைப்பு, ஒரு 4-5 பள்ளிக்கூடங்களை சேர்ந்த ஒரு அமைப்பு அப்படி உருவாக்கி வச்சுருந்தா அந்த அமைப்புகளில் இது பண்ண முடியும், ஈடுபடலாம்.
சரி, ஈடுபடலாம். அப்போ மாணவர் உருவாக்கத்துக்கு நீங்க ரெடியா இருக்கிறீங்க, சரிதானே?
ஆமாம் ஆமாம், முடிகிற போல நம்ம செய்யணும்.
அப்போ ஆசிரியராக, தலைமை ஆசிரியராக, கலைஞனாக, சமூக ஈடுபாட்டாளராக, மாணவர்களுக்கெல்லாம் மோட்டிவேஷன் கொடுக்கக்கூடியவராக ஆர்வத்தோட நீங்க இருக்கிறீங்க, அப்படித்தானே?
ஆமாம்,
அப்போ குழித்துறை மறை மாவட்டத்துல நீங்க வந்து இன்னும் தொடர்ச்சியாக இதை செய்ய போறீங்க, சரிதானே?
அதற்கு வாய்ப்பு கிடைச்ச கட்டாயம் செய்யும்.
வாய்ப்பு இருக்கிறது, வாய்ப்புகளை நாம் தேடிக்கொள்ள வேண்டும் இல்லையா?
வாய்ப்புன்னா அங்கே
வாய்ப்புகளை நம்ம வாய்ப்பு நம்முடைய வீட்டு வாசல் தேடி வராது இல்லையா? நம்ம தானே வாய்ப்பை தேடி போடணும் இல்லையா?
இல்லை, அது ஒரு தொடக்கம் வேணுமே, ஒரு தொடக்கம் வேணும் இல்லையாப்பா?
இல்லை இல்லை இல்லை, உங்களுக்கு அனுபவம் இருக்கிறது, நிறைய ஆட்களை தெரியும், நிறைய ஆட்கள் தெரியும், நிறைய அமைப்புகளை தெரியும்.
அனுபவம் இருக்கு.
அப்போ அவங்கள தேடி போய் நம்ம இப்படி ஒன்று செய்வோம் அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணி நீங்களாகவே ஒரு அமைப்பை தொடங்கலாமே.
ஆமா, அந்த அளவுக்கு இப்போதைக்கு
நம்ம விடியலை நோக்கிய அன்பர்கள் எல்லாம் இதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும் இல்ல, ஒரு மோட்டிவேஷன் வரும் இல்ல?
வரும்.
பிரான்ஸ் சார் இவ்வளவு தூரம் ஆர்வத்தோட இருக்கிறாரு, இப்படி நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்வம் வரும் இல்லையா?
ஆமா,
Very good. அப்ப சார், நீங்க செய்திருக்கக்கூடிய சமூக பணிகளுக்கு மிக மிக மகிழ்ச்சி. நம்முடைய விடியலை நோக்கி நண்பர்களை இதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சரிப்பா.
விடியலை நோக்கி நண்பர்களை மீண்டும் மீண்டும் இந்த நிகழ்ச்சியை நேர்காணலை பார்த்து நீங்கள் சிந்திக்க வேண்டும். உங்களுடைய நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் விடியலை நோக்கி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுங்கள், ஃபார்வர்டு பண்ணிவிடுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். விடியலை நோக்கி பத்திரிகை வாங்கி வாசிக்க நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். பத்திரிகை வாங்குறீங்கல்ல சார்?
இல்லை, வாங்கல.
வாங்கணும் சார், பத்திரிகை வாங்கணும் சார். விடியலை நோக்கி பத்திரிகை நமக்கு உயிர் மூச்சு இல்லையா? வாங்குவீங்க அப்படித்தானே?
வாங்க வாங்க, என்ன வாங்கிட்டு தான் இருக்கேன்.
10 பேருக்காவது இந்த 6 மாதத்துல வாங்குறதுக்கான ஒரு தீர்மானம் எடுங்க.
சரி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஓகே.